லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பயங்கர தீ கொழுந்துவிட்டு எரிவது போல வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அமெரிக்காவில் என்னதான் நடக்கிறது, அதன் உண்மை தன்மை குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் இருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் ஏற்பட்ட காட்டு தீ தொடர்ந்து பரவி அமெரிக்காவையே உலுக்கி இருக்கிறது. காட்டு தீயில சிக்கி சுமார் 11 பேர் வரை பலியாகி இருக்கிறார்கள். இதனை பேரிடராக அறிவித்து அதிபர் ஜோ பைடன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பயங்கர தீ கொழுந்து விட்டு எரிவது போல வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி வருகிறது. 31 வினாடிகள் ஓடும் வைரல் வீடியோவில் 6 வெவ்வேறு காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. வீடியோ முழுவதுமே தீ பிழம்புகள் கொழுந்து விட்டு எரிகிறது. அபாய ஒலி எழுப்பும் வகையில சைரன் சத்தமும் வீடியோவில் கேட்கிறது. இந்த நிலையில எக்ஸ்பைனர் ஒருவர் அமெரிக்காவை அச்சுறுத்தி மிரள வைக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீ, அவங்க எடுக்கிற திரைப்படம் மட்டும் பிரம்மாண்டம் அல்ல, அங்கே நடக்கும் இயற்கை சீற்றமும் பிரம்மாண்டம் தான் அப்படின்னு குறிப்பிட்டு அந்த வைரல் வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். இதே போலவே உலகம் முழுவதும் உள்ள சமூக வலைதள வாசிகள் இந்த வீடியோவை பகிர்ந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் குறித்து தங்கள் அச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். வைரல் வீடியோவின் உண்மை தன்மை குறித்து சரிபார்க்க சஜ குழு ஆய்வில் இறங்கியது. முதல்ல வைரல் வீடியோவில் உள்ள தீ பிழம்புகள், சாலையில் செல்லும் வாகனங்கள், மரங்களை கவனித்த போதே அது போலியாக தயாரிக்கப்பட்டதாக இருக்குமோ என்ற எண்ணம் எழுந்தது. இந்த நிலையில் NDTVயின் மூத்த பத்திரிகையாளர் உமாசங்கர் சிங் இந்த வீடியோவை பகிர்ந்து, இந்த வீடியோ AI மூலமாக உருவாக்கப்பட்டது. கலிபோர்னியாவின் இந்த கடினமான நேரத்தில் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த ஆதாரங்கள் மூலமாக வைரல் வீடியோ AIயால் உருவாக்கப்பட்டது என்ற முடிவுக்கு சஜ குழு வருகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர் எரிவதாக பரவும் வைரல் வீடியோ போலியானது, AIயால் உருவாக்கப்பட்டு தவறாக பரப்பப்படுகிறது என்பது சஜ குழு ஆய்வில் நிரூபணமாகி இருக்கிறது.